என் மகளை அழைத்து வாடா.
எப்பா எப்பா காதல் பண்ணப்பா ஜெமினி கணேசா
டேய் அப்பா, அம்மா, அழைத்தீர்களா?
வா
ஆமா, அம்மா அழைக்காதே.
என்னம்மா?
அடி பாவி, அடி நன்றி கெட்டவளே, நய வஞ்சகி, அடி சண்டாளி, சதிகாரி, நீ செய்யக்கூடிய வேலையா இது?
அத்து கூப்பிடு. ஆமா
ஏண்டி யார் இவன்?
அம்மா கூப்பிடாத.
ஏண்டி இவனை காதலிப்பியா நீ?
அம்மா, என்னை பற்றி தவறான செய்தி யார் அம்மா சொன்னது?
இதோட நேடியா பார்த்திருக்கேன். டேப் இருக்காடு எடுத்து வச்சிருக்காண்டி.
நான் தான் சொன்னேன்.
ஓ அப்படியா?
ஆமா,
இருவருமாக சேர்ந்து.
இது ஆமா.
நான் ரெடி பண்ணி
ஐயா, உனக்கு நான் என்ன பாவத்தை செய்தேன்? நீ தின்ற சாதத்துல கள்ள மண்ணைய கலந்த, உனக்கு நான் என்ன துரோகத்தை செய்தேன்?
விஷங்களை சாவடிச்சான்.
அன்று நீ தவறு செய்தாய். தளபதியாக இருந்து என்னை காப்பாற்றவில்லை. அந்த கோபத்தில் நான் உன்னை திட்டிருக்கலாம். தனிமையிலே அழைத்து நீ பேசியது தவறு என்று சொன்னால் உன்னிடம் நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது அதை மனதில் வைத்துக் கொண்டு பழி வாங்குவது நியாயமாக இருக்கின்றதா? சரி விடு, உன் குணம் இப்படி. டேய், யார் அவன்? டேய், கேவல கேட்டுக்கு முன்னாடி ஈட்டி பிடிக்கக்கூடியவன் நீ.
ஓ, என்ன பார்த்து கேட்டு நாய் சொல்லாத.
என்ன
என்ன பாய் கேட்டு நாய் சொல்லாத. இந்த நாயை கேட்டுலன்னா கண்டாயெல்லாம் உனக்கும்.
வழிவிட்டாதான் போகும். யார் அவன்? நீ யார்? கேவல காவல்காரன். காவல்காரன் என்று பாராமல் அரண்மனையிலே உன்னை உள்ளே வைத்து கை சாதம் தயிர் சாதமா போடுனா உனக்கு. டே, இந்த அம்மா கையில எப்படி எப்படே பையா, டே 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 நன்றி கேட்ட பையா, டே இந்த அம்மா கை சாதத்தை நினைச்சு பாடுறா, கால்வாய் கஞ்சி கிடைக்கும் உனக்கு.
மெய்தான். ஐயோ, நீ போட்ட பாரு, நீ போட்ட நான் நன்றி கேட்டு பையன். யாரு? ஐயோ, நீ போட்ட பாரு தயிர் சோறு.
என்ன என்ன
அந்த தயிர் சோறு தின்னு போட்டா எனக்கு மயிறு மயிரா
அப்பா, அம்மா, நான் செய்தது தவறு. என் உடலை காப்பாற்றினார் அவர். அன்று அந்த கருத்த மூடி கற்பை கெடுத்திருந்தால் என் நிலைமை என்ன இருக்கும்? என் கற்பையை காப்பாற்றியவருக்கு என்னையே பரிசா கொடுத்து விட்டேன். இருமனமும் ஒருமனமான விட்டது.
அறிவற்றவன்
இருவரையும் சேர்த்து வைங்களப்பா.
என்ன தாய் தந்தை வார்த்தையை மீறி உன்னை சரி செய்திருந்தாயே, இவனை சும்மா விடலாமா?
சேத்துடைய கூச்சி வைங்கோ.
மானமே போச்சுங்க.
விடக்கூடாது.
மானமே போச்சு. மானம் அங்கே தான் இருக்குது.
ஒரு மண்ணை பெற்றெடுத்த மகன் பெற்றெடுத்த அண்ணன் தம்பி இருக்கும்போது ஏதோ கற்பை காப்பாற்றினான் என்ற கடமைக்காக அவனோடு உங்கள் இருவரும் சேர்த்து வைத்து அழகு பார்க்கலாம்.
அப்பா,
மலை எங்கே, மடு எங்கே, கோபுரம் எங்கே, குப்பை மேடு எங்கே?
குப்பை மேல எங்க மொத்தம் ஒண்ணு தரமா நின்னுக்கிறான் போறான் மொத்தம்.
ஏண்டி உனக்கு அறிவு இருக்காது? ஏ வேணி வத்தால எடுத்து போட அவனுக்கு.
சரியா? ஆயிரம் முறைத்தான் ஆறு வார்த்தை உரைத்து மனதை கல்லாக்கி
என்ன
அவனை மறந்துவிடு.
கொண்டார்கள்.
சின்னம் சிறு வயதிலிருந்து இன்ன வரை நான் கேட்ட பொருள் இல்லை என்று இருவருமே சொன்னது கிடையாது.
கொடுத்தேன் வாங்கி. ஆமா,
இப்பொழுது அவரை கேட்கின்றேன், அவரோடு சேர்த்து வையுங்களப்பா. அம்மா,
முடியாது.
இனிமே அப்பான்னு கூப்பிடாத.
முடியாது என்றார்.
அவன் யார்? நான் யார்? நீ ஒரு நாட்டின் இளவரசி, ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன்.
ம்
அவனுக்கும் உனக்கும் ஏணி வைத்த டேய், இவள் மீது தவறல்ல.
ஆ ஆ
இவள் செய்த குற்றத்திற்கு இவனுக்கு யார் சரியான தண்டனை வழங்கியே தீர வேண்டும்.
ஆ
அப்பா, ஆயிரம் வார்த்தை எடுத்துரைத்தாலும் சரி, அவரை மறந்து என்னால் வாழ முடியாது.
டேய், அப்பா என்று அழைக்காதே.
அம்மாவை நினைக்காது.
அப்பா கூப்பிடாத, மாமான்னு கூப்பிடு.
அறிவற்றவனே, இனி அவள் என் மகள் அல்ல, அவனுக்கு தந்தை நான் அல்ல.
ஆமா ஆ
இவள் செய்த குற்றத்திற்காக இவள் கரங்களை கிழக்கிட்டு
ஆ உன் பொண்ணு இந்த காந்த காந்த இரும்பு துண்ணை இழுத்து கொண்டது.
ஆ நல்லா சொன்ன
ஏய், எவன் வீட்டு பொண்ணா நீ லவ் பண்ற நீ?
விலங்க பண்றே மாதாள சிறையில் அடைத்து விடா.
சொல்றா முதல்ல.
ஏ உண்ண உணவு எதுவும் கொடுக்காது.
ஓடி.
அறியாத வயதில் தெரியாத தவறு செய்து விட்டோம். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்தோம். இருமனமும் ஒரு மனதாகிவிட்டது. நீங்கள் தான் பெரிய மனது வைக்க வேண்டும். இருவரும் திருமணம்.
டேய், யாரு பொண்ண தனிமையில எடுக்கிறீங்க?
என்ன உனக்கு திருமணமா? யார் இவன்?
ஆ ஆ
எப்படிப்பட்டவன்? ஏண்டா என் மகளுக்கு இவனுக்கு திருமண சீனமா? அட நன்றி கெட்டவனே, நய வஞ்சகனே, நீ நல்லவன் என்று இவனுக்கு பதவி கொடுத்தோம்.
ஆ ஆ
இப்படிப்பட்ட வேலை செய்யலாமா? இவன்
அதை வைத்து நல்ல அனுபவிக்க இவனுக்கு வழி தெரியவில்லை.
பதைய கொடுத்துதான் இந்த ஆட்டம் ஆடிக்கலாம் இப்போ.
டேய், மண்ணை நினைக்காதே, மம்மதி கொண்டவனே, என் மகள் உனக்கு தேவையா?
துரோகி துரோகி.
டேய், ஏதோ அன்று கற்பை காப்பாற்றினார் என்று கடமை உணர்வோடு இவனுக்கு பதவி கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ
அதை வைத்து நல்ல முறை அனுபவிக்க இவனுக்கு காலமில்லை.
ஆ
ஆனால் தகாத செயலை செய்த இந்த கொடியவன், டேய், இனி இந்த நாட்டில் உழவக்கூடாது.
ஆ ஓ ஆ ஆ என்ன தண்டனை?
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமோ? இனி முதற்கொண்டு அந்த பதவி நீ விளக்கம் செய்கிறேன். டேய், அந்த மெய்க்காப்பாளன் பதவி இருக்கக்கூடாது.
ஓ ஆ
இந்த நாட்டிலும் அவன் உழவுக்கூடாது. இந்த
பதவி கொடுக்கதான் அவன் இல்லாத வேலை செஞ்சுங்கிறான்.
சாருங்க உலகமாவே போச்சு.
உன் பொண்ணு லவ் பண்ணிட்டான்.
தாய் வெளி சொல்லாது வெக்கமாக.
அந்த பதவியை பறித்து விடுவோம்.
ஆ
அது மட்டுமல்ல, இவன் நாட்டில் நடமாடக்கூடாது.
ஆமா,
இவன் நாடு கடத்துங்கள்.
ஆ ஆ நாடு கடத்தலாம்.
அவர்கிட்ட சொல்லுங்க.
டேய் நானாதான் இனி முதற்கொண்டு அந்த மெய்க்காப்பாளர் பொறுப்பை அவரிடமிருந்து விலக்கி விட்டேன்.
மன்னா,
டேய், நாட்டில் நடமாடக்கூடாது. இந்த விஜய் நாட்டில் யார் கண்களுக்கும் தெரியாமல் அவனை நாடு கடத்தேன்.
அப்படியே செய்கிறேன் மன்னா.
சொல்லை செய்து விடு.
ஏய், என்ன
ஏய்,
குடியிருந்த வீட்டுல கோட்டான் புகுந்தது போல் என் காதலை இப்படி கெடுத்து விட்டீர்கள். நாட்டை கெடுத்த நயவஞ்சகர்கள் நல்லா இருப்பீங்க நீங்க.
யாரு
பதிவு பதிவு கொடுத்த பிறகு என்ன அவன்?
வாடா டேய், நான் உண்மையை சொல்றேன்டா.
என்னடா
நீ நெடும்புலி போய் சேர்றதுங்காட்டியும்
ஆ என்ன டமாலா?
என் அண்ணன் ஆள உனக்கு? டேய், உனக்கு இந்நாட்டு இளவரசி கேக்குதா? சரி, உன்னை விடுவதில்லை. ஒரு வழி தேடி உழைப்பாரு, ஒரு வழி தேடி உழைப்பாரு, உன்னை விடுவதில்லை. ஆடு அவளை மொத்தத்தை கேட்டா
இது யாருடைய சொத்து?
நெஞ்சுக்கு தேவை என்ன சாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.
மொத்தம் கைட்டா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில்
என்னடா விசிறி போறாவா?
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானார் மனம் கல்லாய் போனே மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கைட்டா கைட்டா கைட்டா
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன்
பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இங்கு எல்லாருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள்
கைட்டா கைட்டா
கல்லாய் போனே மனிதர்களாலே.
ஓமல
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன்
வாடா கொட்டா
செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
குட்டா நானு.
உண்மையை சொல்பவன்
சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானால் மனம் கல்லாய் போனே மனிதர்களாலே.